மக்களவை தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தேர்தலுக்காக கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு, தேர்தல் அறிக்கை போன்றவற்றில் தற்போது தீவிரமாக இயங்கி வருகிறார்கள். இந்நிலையில் மக்களவை தேர்தல் பணிகளை ஒருங்கிணைக்க திமுக சார்பில் தற்போது வார் ரூம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. தொகுதி பார்வையாளர்கள், ஒருங்கிணைப்பு, பூத் கமிட்டி பரப்புரை போன்றவற்றை திமுக இணை அமைப்பு செயலாளர் மேற்கொள்வார்கள் என்றும், திமுக துணை அமைப்பு செயலாளர் ஆஸ்டின் தலைமையிலான குழு, ஊடக விவாத குழு, நட்சத்திர பேச்சுக்கள், பரப்புரை போன்ற பணிகளை மேற்கொள்ளும் என்றும், திமுக சட்டத்துறை செயலாளர் என் ஆர் இளங்கோ எம்பி தலைமையிலான குழு, சட்டக்குழு மற்றும் தேர்தல் ஆணையம் உள்ளிட்ட பணிகளை மேற்கொள்ளும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு வார் ரூம் அமைக்கவும் திமுக தலைமை தற்போது முடிவு செய்துள்ளது. இது தற்போது பல்வேறு அரசியல் கட்சிகளுக்கு எதிராக அமைந்துள்ளதாக தகவல் வெளியாகி தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.